உலகின் அழகை ஒரு படி உயர்த்தி காட்டுவது உலகெங்கிலும் படர்ந்து விரிந்து இருக்கும் காடுகளே. பசுமையான மரம், செடி மற்றும் கொடிகள் உலகம் உடுத்தும் பச்சை நிற ஆடையாக உள்ளது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் மரங்கள் நம் சுவாசத்தில் முக்கிய பங்கு வகித்து நம் வாழ்வில் ஒரு முக்கிய அங்கமாக இடம்பெற்றுள்ளது. மரங்களின் முக்கியத்துவத்தை மக்களிடையே புரிய வைக்கவும், மரங்களின் அழிவு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சமூக அக்கறையுடன் நியூஸ் செவன் தமிழ் முன்னெடுத்ததுதான் ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் திட்டம். இத்திட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் பொன்முடி மரக்கன்றுகளை நட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகள் நியூஸ் செவன் தமிழோடு ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் திட்டத்தில் கைகோர்த்துள்ளது. நியூஸ் செவன் தமிழின் ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் திட்டத்தில் தன்னை இணைத்து கொண்டு பசுமை புரட்சியில் கைகோர்த்தது கோவை ஏசியன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி.
ஒரு கோடி மரக்கன்று விழா வந்து நியூஸ் செவன் சேனல் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஏசியன் காலேஜோட இணைந்து செயல்படுறதுல எங்கள் காலேஜ் ரொம்ப பெருமைப்படுது. நானும் என்னுடைய சக வாத்தியார்களும் என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து இதை நடத்திட்டு இருக்கோம். இதில் ரொம்ப பெருமைப்படுறோம். இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தா எங்கள் காலேஜ் நிர்வாகத்துக்கும் எங்கள் பிரின்சிபால் டாக்டர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கும் நியூஸ் செவன் சேனல் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம்.
கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் கோவை பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு நூற்றுக்கணக்கான மரங்களை நட்டு மகிழ்ந்தனர். ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர் ஏசியன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் மற்றும் நிர்வாகம். இயற்கை தாய்மடியில் தவழ்ந்து வாழும் நாம் இயற்கையின் தூய்மையை பாதுகாப்போம். இயன்றவரை மரங்களை நட்டு பசுமை யுகம் படைப்போம். பொறுப்பும் பொது நலனுடனும் நியூஸ் செவன் தமிழ்.